வணக்கம். இன்று தெளிவற்று இருக்கும் சில சக்கிலியர்களுக்கான பதிவு இது. சக்கிலியர்களுடைய வரலாற்றை பற்றி பல சக்கிலியர்கள் பல்வேறு விதமான கருத்துக்களை பொதுத்தளங்களிலும் ஊடகங்களிலும் மேடைகளிலும் பேசி வருகிறார்கள். சக்கிலியர்களுடைய வா வாழ்வியலை பற்றியும் வரலாறை பற்றியும் முழுமையாக அறிந்திராமல் சிலர் இருக்கிறார்கள். அவர்களுக்காக தான் இந்த பதிவு. அதுவும் இல்லாமல் தமிழக மக்களுக்குமான பதிவு இது. சக்கிலியர்கள் உண்மையில் காவல்காரர்களாக இருந்திருக்கிறார்கள், காவல் பணியில் இருந்திருக்கிறார்கள், அதாவது பாளையக்காரர்கள். என்னுடைய தந்தையும் சக்கிலிபாளையத்தில் பிறந்தவர், தாயும் சக்கிலிபாளையத்தில் பிறந்தவர். அதனால் ஒரு சக்கிலியராக இவர்களுடைய, அதாவது நூறு சதவீத சக்கிலியர் ரத்தம் ஓடுகிறது என்னோட உடம்பில். அதனால் சக்கிலியருடைய வாழ்வியும் வாழ்வும் வரலாறும் முற்றிலும் பார்த்து அவர்களுடன் வளர்ந்தவன் என்பதனால் இந்த பதிவு பதிவிடுகிறேன். சக்கிலியர்கள் பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் ஊரில் ஒரு கோட்டை இருக்குது. அதுக்கு கோட்டைக்கு முன்னாடி இடிந்த சிதிலமடைந்த கோட்டை, இடிந்து தரமட்டமாக்கப்பட்ட கோட்டை. அதுக்கு முன்னாடி கோட்டை மேட்டு தெரு இருக்கிறது. அந்த கோட்டைக்கு முன்னாடி வந்து தான் சக்கிலிப்பாளையம் இருக்குது. இன்றைக்கும் போனால் பார்க்கலாம், அருந்ததியர் பாளையமாக என்று இருக்கிறது. அந்த கோட்டைக்கு முன்னாடி இருக்கிறது கோட்டை மேட்டு தெரு, அதிலும் சக்கிலியர்கள் வசிக்கிறார்கள். அதற்கு முன்னாடி இருப்பது மேட்டுத்தெரு, அதிலும் சக்கிலியர்கள் வசிக்கிறார்கள். அப்படி அந்த கோட்டையின் முன் முன்பகுதி முழுக்கவே சக்கிலியர்கள் வசித்திருக்கிறார்கள் வசிக்கிறார்கள் என்றும், அதாவது தமிழ் பேசும் சக்கிலியர்கள். செஞ்சிக்கோட்டை வந்து எங்கள் ஊர்லேருந்து ஒரு இருபத்தி நாலு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. செஞ்சிக்கோட்டையை பற்றியான ஒரு முழுமையான வரலாறு சக்கிலியர் அனைவருக்கும் போய் சேர்ந்தாலே சக்கிலியர் யார் என்று தெரிந்துவிடும், தெளிந்துவிடும், தெரிந்தும் விடும், தெளிந்தும் விடும். செக் செக் செஞ்சிக்கோட்டையில் ஒரு சக்கிலி கோட்டை ஒன்று இருக்குது. அதாவது சக்கிலி மலைக்கோட்டை, சக்கிலி துர்கம்ன்றாங்க. இன்றைக்கும் நீங்கள் போனீங்கன்னாக்கா அங்கே ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா வந்து ஒரு போர்டு வச்சுருக்காங்க. அதிலே கீழவே போட்டிருப்பாங்க சக்கிலி துர்கம் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது துர்கம்னா மலையில் இருக்கிற கோட்டை. ஓகே, அதுதான் சக்கிலி துர்கம்.
சக்கிலியர்களில் ரெண்டு வகை உண்டு. தமிழ் பேசும் சக்கிலியர்கள் எனக்கு தெரிந்த வரை, ஓகே, சின்ன வயசில் பார்த்த வரைக்கும் சக்கிலி, வடுக சக்கிலின்னுவாங்க. சக்கிலியர்னாக்கா பெரும்பாலும் இப்போ எங்கள் ஊர் பகுதிகளெல்லாம் சக்கிலி, தமிழ் பேசும் சக்கிலியர்கள். தெலுங்கு பேசும் சக்கிலியர்களும் இருக்கிறார்கள். அவர்களை வடுக சக்கிலியர்கள் என்பார்கள். அப்படி இருக்கும்போது இந்த சக்கிலி கோட்டை, செஞ்சியில் வந்து இருக்கிற சக்கிலி கோட்டையை வந்து சக்கிலியர் அனைவரும் ஒரு முறையேனும் சென்று பார்க்க வேண்டும். எப்படி வந்து கோயிலுக்கு போயிட்டு பார்த்துட்டு வரோமோ அது மாதிரி சக்கிலியர்கள் தங்களுடைய வாழ்நாளில் ஒரு ஒரு முறையேனும் செஞ்சிக்கோட்டைக்கு போய் போய்விட்டு வர வேண்டும். ஓகே, அப்போதுதான் சக்கிலியர் பற்றிய ஒரு விழிப்புணர்வு வளர வரலாறு உங்களுக்கு தெரிய வரும். பெருநற்கிள்ளி, நெடுங்கிள்ளி, நலங்கிள்ளி, களங்கிள்ளி, கொக்கிள்ளி, சக்கிலி, இதில் ஏதாவது உங்களுக்கு வித்தியாசம் தெரியுதா? மறுபடியும் சொல்கிறேன். பெருநற்கிள்ளி, நெடுங்கிள்ளி, நலங்கிள்ளி, களங்கிள்ளி, கொக்கிலி, சக்கிலி, இவர்கள் எல்லாம் சோழ மன்னர்கள். அதாவது தமிழகத்தில் சோழர்கள், தெலுங்கு சோழர்கள் என்று பார்த்திருக்கிறோம். அதாவது சோழர்களும் இருந்திருக்கிறார்கள், தெலுங்கு பேசும் சோழர்களும் வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். எந்த சமூகத்தில் இப்படி ஒரு இரு பிரிவுகள் இருக்கிறது என்று பார்த்தால் தமிழகத்திலேயே சக்கிலியர் சமூகத்தில் மட்டும்தான் தமிழ் பேசும் சக்கிலியர்களும் இருக்கிறார்கள், தெலுங்கு பேசும் சக்கிலியர்களும் இருக்கிறார்கள். அதனால் தமிழ் சக்கிலிகளும் சோழர்கள்தான், தெலுங்கு சக்கிலிகளும் தெலுங்கு சோழர்கள் தான். இவர்களுடைய முக்கியமான பணி என்ன? மக்களை பாதுகாப்பது, அரண் போல பாதுகாப்பது. அதனால தான் பாளையங்கள் பாளையங்கள் பாளையக்காரர்களாக இருந்திருக்கிறார்கள். இந்த பாளைய ஆட்சி முறை கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறாம் ஆண்டு வரைக்கும் இருந்திருக்கிறது. ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றாம் ஆண்டு தான் பிரிட்டிஷ் என்ன பண்ணியிருக்காங்க, ஈஸ்ட் இந்தியா கம்பெனி அவர்களுக்கு ஆதரவாக இருந்த பாளையக்காரர்கள், அவர்கள் வந்து நம் இரத்த உறவாக கூட இருக்கலாம், அவர்களுக்கு ஆதரவாக இருந்த பாளையக்காரர்களை ஜமீன்தார்களாக மாற்றியிருக்கிறார்கள். ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றாம் ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றாம் ஆண்டு பாளையக்கார ஆட்சி முறை முற்றிலும் ஒழிக்கப்பட்டு ஜமீன்தாரி ஆட்சி முறை கொண்டு வரப்பட்டது. இந்த ஜமீன்தாரெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா அவங்களும் பாளையக்காரர்கள் தான். அவங்க வந்து ஆங்கிலேயருக்கு ஆதரவாக இருந்த பாளையக்காரர்கள்.
அதாவது ஆங்கிலேயருக்கு அடங்கி போன பாளையக்காரர்கள். இந்த அடங்கி போகாத ஆங்கிலேயரை எதிர்த்த பாளையக்காரர்கள் தான் வீழ்த்தப்பட்டார்கள். சக்கிலியர்கள் ஆங்கிலேயரோட எ- எதிர்த்து பல போர்கள் புரிந்திருக்கிறார்கள். அதனாலேயே வீழ்த்தப்பட்டிருக்கிறார்கள். ஓகே, அதனால் வந்து சக்கிலியர்கள் காவல்காரர்கள், அதை வந்து புரிந்து கொள்ள வேண்டும். இதை நான் மட்டும் சொல்லலை, Doctor Ambedkar Untouchables who are they, where did they come from என்னும் புத்தகத்தில் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா தெளிவாக, Untouchables did the job of village ward and watch அப்படிங்கிறாரு. அதாவது ஊரை காவல் காத்தவர்கள், கிராமத்தை காவல் காத்தவர்கள் அப்படின்னு தான் அவர் வந்து பதிவு செய்கிறாரு. அதே மாதிரி எட்கர் தாஸ்டன் எழுதிய அஹ், புத்தகத்துலேயும் Caste and Tribes of Southern India அப்படிங்கிற புத்தகத்துலேயும் சக்கிலியர்களை அவங்கக்கிட்ட கேட்கும்போது சக்கிலியர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, நாங்கள் ரணவீரர்கள், மதுரை வீரர்கள் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. ரணவீரன் அப்படின்னாக்கா பிரேவ் வாரியர் அப்படின்னு அதுலேயே ப்ராக்கெட்டில் போட்டிருக்கு. ஓகே, ஸோ ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றாம் ஆண்டுக்கு அப்புறம் சக்கிலியர்கள் அவர்களுடைய குலத்தொழிலான காவல் காக்கும் தொழிலிலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டார்கள். அவர்களுடைய மிலிட்ரி ரெஸ்பான்சிபிலிட்டி அவர்களை விட்டு போனது. அவர்களிடமிருந்த ஆயுதங்கள் பறிக்கப்பட்டன. அவர்களிடமிருந்த நில உடைமைகள் பறிக்கப்பட்டன. இங்கு வந்து இந்தியாவில் வந்து, அது குறிப்பாக தென்னிந்தியாவில் வந்து பாளையங்கள் தான் தென்னிந்தியா முழுக்க நீங்கள் போய் பார்க்கலாம். கே- தமிழ்நாடு, கர்நாடகா போனீங்கன்னா பால்யான் இருக்கும், பாளையம்னு இருக்கும், கலாசி பாளையம், முருகேஷ் பால்யா அப்படின்லாம் இருக்கும். ஆந்திரா போனீங்கன்னா பாளையம்னு இருக்கும். ஒவ்வொரு ஊர்களுடைய பெயர்களுக்கும் பின்னாடி அப்படி இருக்கும். ஓகே, இது வந்து முழுக்க முழுக்க விஜயநகர பேரரசால் கட்டமைக்கப்பட்டது. இப்போ விஜயநகர பேரரசு யாரால் கட்டமைக்கப்பட்டதுனாக்கா அது வந்து தளபதிகளால் கட்டமைக்கப்பட்டது. சோழ சாளுக்கிய சாம்ராஜ்யங்களால் கட்ட கட்டமைக்கப்பட்டது. தமிழ்நாடு பார்த்தீங்கன்னாக்கா அந்த அந்த காலத்தில் தமிழ்நாடு வந்து மூணு பகுதியாக பிரிக்கப்பட்டிருந்தது. அதாவது நாயக்கர்கள் காலத்தில் காலத்தில் நாயக்கர்களே பார்த்தீங்கன்னாக்கா சைவர்கள் உருவாக்கியது. ஓகே, அதாவது வந்து கோலாரையும் ஆஹ், மைசூரையும் ஆட்சி செய்த சைவர்கள் உருவாக்கியது தான் விஜயநகர பேரரசினுடைய ஆரம்ப பேரரசு. ஓகே, ஆரம்ப பேரரசு பார்த்திங்கன்னா அது வந்து தமிழ் கட்டடக்கலையில் வந்து கட்டப்பட்டதாகவும் சொல்கிறாங்க. ஓகே, அதே மாதிரி விஜயநகர பேரரசில் பார்த்தீங்கன்னாக்கா ஆம், மூணு ஆர்மி இருந்திருக்காங்க. தமிழர்கள், தெலுங்கர்கள், கன்னடர்கள். தமிழ் ஆர்மியை தமிழ் கமாண்டோஸ் லீட் பண்ணியிருக்காங்க. தெலுங்கு ஆர்மியை தெலுங்கு க கமாண்டோஸ் லீட் பண்ணியிருக்காங்க. கன்னடா ஆர்மியை கன்னடா கமாண்டோஸ் லீட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இவங்க எல்லாமே வந்து ஒரு சேர, அதாவது வந்து தென்னிந்தியா ஒரு அரணாக காப்பாற்றியிருக்காங்க. அவங்க உருவாக்குனது தான் விஜயநகர பேரரசு. அந்த விஜயநகர பேரரசு வந்து தென்னிந்திய சாம்ராஜ்யங்கள் எல்லாத்தையும் உள்ளடக்கியது. சோழ சாம்ராஜ்யம், பாண்டிய சாம்ரா சாம்ராஜ்யம், சாளுக்கிய சாம்ராஜ்யம், ஹொய்சலா சாம்ராஜ்யம், இது எல்லாத்தையும் உள்ளடக்கியது தான் விஜயநகர பேரரசு. அதனால் வந்து இந்த பாளையங்கள் வந்து நீங்கள் பார்க்கலாம் வட மாநில மாநிலங்களில், சாரி வட தமிழகத்தின் வடக்கு மாவட்டங்களில். ஓகே, இப்போவும் பார்க்கலாம். அருந்ததியர்கள் வசிக்கும் பகுதி பாளையங்கள்னு சொல்லப்படும். ஓகே, எங்கள் ஊர்லேயும் பாளையம் தான். அதான் நான் சொன்ன மாதிரி எங்கள் அம்மாவுடைய தாத்தா, அதாவது எங்கள் அம்மாவுடைய பூர்வீகம் அந்த ஊரும் வந்து பாளையம் தான் சொல்லுவாங்க. ஓகே, அதனால் மதுரை வீரன் படத்துலேயும் பாருங்கள், எம்ஜிஆர் வந்து காவல் பணியை தான் செய்ய போவார். ஓகே, அதனால் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றாம் ஆண்டுக்கு அப்புறம் அந்த காவல் பணி போனதுனால மற்ற பணிகளில் இவர்கள் ஈடுபாடு காட்டியிருக்கிறார்கள். அதனால் வந்து தற்காலத்தில் என்ன வேணாலும் வேலை செய்யலாம். ஆனால் ஒரு சமூகம் ஆதி காலத்தில் என்ன வேலை செஞ்சது அப்படின்னாக்கா அது காவல்கார பணி. இன்னும் இன்னொரு முக்கியமான தகவலும் சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த பாளையக்காரர்கள் வந்து பிரிட்டிஷ்காரங்க எப்படி பார்த்துருக்காங்கனாக்கா, இவங்க வந்து கரேஜியஸ் ப்ரீட் அப்படின்னு தான் அவங்க வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. ஓகே, அதாவது வீரமானவர்கள். சக்கிலியர்கள் தங்களை வந்து ரணவீரர் அப்படின்னு சொல்ல சொ சொன்ன மாதிரி தங்களை வந்து வீரமானவர்களாக தான் வந்து அந்த பாளையக்காரர்களை வீரமானவர்களாக தான் வந்து பிரிட்டிஷ்காரங்க பார்த்துருக்காங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம் வந்து இவர்கள் வந்து அவங்களோட அவங்கள பற்றிய ஒரு செல்ஃப் எஸ்டீம், அதாவது வந்து சுயமரியாதை மிக்கவர்களாக இருந்திருக்கிறார்கள். அதனால் என்ன தான் என்னமோ பிரிட்டிஷ்காரங்க வந்து நம்மளுடைய சுயமரியாதையே அட்டாக் பண்ணியிருக்காங்க. நம்மளுடைய வாழ்வியலை பற்றி தவறாக சித்தரித்து தவறான கதைகள், கட்டுக்கதைகள் மக்களிடம் புகுத்தி நம்மை வந்து அந்நியப்படுத்தி இருக்கிறார்கள். உண்மையில் பார் பார்த்தால் இந்த வெள்ளைக்காரர்கள் எங்கெல்லாம் போனார்களோ அங்கெல்லாம் வந்து அவர்களுடைய அந்த ஒயிட்ஸினுடைய ஆட்சியை வந்து அங்கே அமைச்சிட்டாங்க. அந்த பூர்வக்குடிகளை வந்து கொன்னுட்டாங்க. நீங்கள் அமெரிக்காவிலையும் பார்க்கலாம், ஆஸ்திரேலியாவில் பார்க்கலாம், இந்தியாவில் மட்டும் அவங்களால பண்ண முடியல. உண்மையிலேயே வந்து சக்கிலியர்கள் வந்து அவர்களுடைய பணியை மிகச்சரியாக மிக நிறைவாக செய்திருக்கிறார்கள். அதனால் வந்து சக்கிலி அப்படின்னாக்கா தலை நிமிர்ந்து சொல்லுங்கள், ஆமாம் நாங்கள் சக்கிலியர் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த தமிழகத்திலேயே ஒரு சமூகத்தை வந்து கடவுளாக வணங்குறது அப்படின்னாக்கா சக்கிலியர் சமூகத்தில் வந்த வீரர்களை தான். மது மதுரை வீரன் பாருங்கள், சமீபத்தில் கூட ஒரு வேறொரு சமூகத்தை சார்ந்த ஒரு நபர் வந்து சொல்லும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அவங்க குலதெய்வம் வந்து மதுரை வீரன் அப்படின்னு சொல்லிட்டு. வேற்று சமூகத்தவர்களே வந்து ஒரு தெய்வமாக வணங்குறாங்க. அதே மாதிரி ஒண்டி வீரன், மறவர்கள் வந்து ஒண்டி வீரனை வந்து தெய்வமாக வணங்குறாங்க. அப்பேற்பட்ட உயரிய சிந்தனைகளையும் செயல்களையும் செய்து மக்களையும் நாட்டையும் காப்பாற்றியவர்கள் தான் இந்த சக்கிலியர்கள். ஓகே, அதனால் சக்கிலி அப்படின்னாக்கா அது உயர்வு, தாழ்வல்ல. நான் சொன்ன மாதிரி செஞ்சிக்கு ஒரு முறையானும் போங்க. சக்கிலியர்கள் நிச்சயமாக செஞ்சிக்கு போகணும். ஏன்னா செஞ்சி வந்து கொள்ளிடம் முதல் காளஹஸ்தி வரைக்குமான ஒரு மிகப்பெரிய நிலப்பரப்பு, தமிழ் நிலப்பரப்புக்கு தலைநகர். ஓகே, நீங்கள் செஞ்சிலையும் சக்கிலி கோட்டையை பார்க்கலாம். அதே மாதிரி காளஹஸ்திக்கு அருகில் உள்ள கள்ளிவேட்டிலையும் வந்து நீங்கள் வந்து சக்கிலி கோட்டையை பார்க்கலாம், கள்ளிவேடுங்கிற கிராமத்தில். ஓகே, ஸோ அதனால் வந்து ஒரு அதாவது அதே மாதிரி இன்னொரு விஷயமா சொல்லணும்னு நினைக்கிறேன். தமிழகத்தில் வந்து ஆண்ட பரம்பரை ஆண்ட பரம்பரை அப்படின்னாக்கா மூணே மூணு ஆண்ட பரம்பரை தான் இங்கே. ஓகே, பதினேழாம் நூற்றாண்டினுடைய ரெக்கார்ட்ஸை படி பார்த்தாக்கா இங்கே த தென்னிந்தியாவிலேயே தமிழில் எந்த ஆரியர்கள் அப்படின்லாம் யாரும் வரல. ஓகே, ஆட்சி செய்கிறதுக்கு அட்லீஸ்ட். ஓகே, தமிழ்நாட்டினுடைய நிலப்பரப்பு எப்படி இருந்தது, நிலப்பரப்பில் வந்து எப்படி இருந்திருக்காங்கனாக்கா, அதாவது வந்து இந்த கிழக்கு மலை மலைத்தொடர்ச்சி இந்த பகுதிகள் வந்து எல்லா இங்கே இருக்கிற பாளையங்கள், அதாவது வந்து காவேரிக்கு வடக்கே இப்போ வந்து நம்ம ஜவ்வாது மலை, திருவண்ணாமலை, அப்புறமா வேலூர், திருப்பதி, காளஹஸ்தி, இது எல்லாமே வந்து மறவர் பாளையங்கள். இங்கே இருந்த இனங்கள் வந்து மறவர் பா அதாவது இந்த பாளையங்கள் வந்து மறவர் பாளையங்களாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. இங்கே இருக்கிற பாளையங்கள்லாம் இன்றைய அளவில் பார்த்தாக்கா இதெல்லாம் வந்து அருந்ததியர் பாளையங்களாக இருக்கிறது. ஓகே, சக்கிலி பாளையங்களாக இருக்கிறது. அதே மாதிரி தெற்கே வந்து தெற்கே வந்து ஒரு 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 குறு நிலப்பரப்பை வந்து மறவர்கள் ஆண்டிருக்கிறார்கள். அப்புறமா இன்னொரு ஒரு குறு நி நிலப்பரப்பை கள்ளர்கள் ஆண்டிருக்கிறார்கள். ஓகே, அதுக்கப்புறமா கள்ளர், மறவர், அப்புறமா தெலுங்கு பேசும் தோட்டிகள். தெலுங்கு பேசும் தோட்டிகள் எந்தெந்த நிலப்பரப்பை ஆண்டிருக்காங்கனாக்கா, கோயம்புத்தூர், நாமக்கல், திண்டுக்கல், சேலமில் கொஞ்சம், அதுக்கப்புறம் வந்து திருநெல்வேலி வரைக்கும் வந்து தெலுங்கு பாளையக்காரர்கள், அதாவது தோட்டி பாளையக்காரர்கள். ஓகே, இவங்க ஆட்சி பண்ணியிருக்காங்க. இதுதான் பதினேழாம் பதினெட்டாம் நூற்றாண்டினுடைய ஒரு வரலாறு. இந்த வரலாறு வந்து காலப்போக்கில் வந்து பின்னாடி வந்து பார்த்திங்கனாக்கா மைசூர் ராஜ்யம் வந்து மேற்கு மாவட்டங்களை பிடிச்சிருச்சு. குறிப்பாக திப்பு சுல்தான் ஆட்சி காலத்தில் வந்து மேற்கு மாவட்ட பாளையங்கள் எல்லாமே வந்து திப்பு சுல்தானுக்கு கீழே போயிடுச்சு. மைசூரை ஆண்ட மண் திப்பு சுல்தான் அவருடைய ஆஃபீஸர்ஸை வச்சு தான் வந்து மேற்கு மாவட்டங்களில் ரூல் பண்ணியிருக்காங்க. ஸோ அது மாதிரி அப்படி போயிடுச்சு. இந்த சைடு வந்து தமிழகத்தின் வடக்கு வடக்கு பகுதி வந்து ஆற்காடு நவாப்புக்கு அவரோட கண்ட்ரோலில் அப்படி இருந்திருக்கு. ஓகே, இந்த ஆற்காடு நவாப்பு வந்து அவர் தான் வந்து ஆங்கிலேயர் அவர் வந்து ஆங்கிலேயர்கிட்ட கடன் வாங்கியிருக்காரு. அந்த கடன் வாங்கி நிறைய செலவு பண்ணதுனால வந்து வ வட்டியை வந்து திருப்பி கட்ட முடியல பிரிட்டிஷ்காரனுக்கு. அப்போ தான் வந்து ஒரு அக்ரிமெண்ட்டு போட்டு இந்த வரி வசூலிக்கும் பாளையக்காரர்களிடம் வந்து வரி வசூலிக்கும் உரிமையை வந்து பிரிட்டிஷ்காரங்களுக்கு எழுதி கொடுத்துருக்காரு. ஓகே, அந் அதனால தான் வந்து பிரிட்டிஷ்காரங்க வந்து இந்த பாளையக்காரர்களிடந்து வரி வசூலிக்கிறது, வரி வசூ கொடுக்க மறுத்தவங்களை வந்து விரட்டி அந்த பாளையங்களை வந்து கைப்பற்றுறது, இந்த வேலையெல்லாம் வந்து பிரிட்டிஷ்காரங்க வந்து பண்ணியிருக்காங்க. ஓகே, அதனால் இந்த வரலாற்றினுடைய பின்னணியை வந்து சக்கிலியர்கள் புரிந்து புரிந்து கொள்ள வேண்டும். ஓகே, இந்த வரலாறு வந்து முற்றிலுமாக மறைக்கப்பட்டிருக்கிறது. அது யாரால்? பிரிட்டிஷ்காரர்கள் அவங்களே வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இந்த பாளையக்காரர்களுடைய வரலாறை வந்து டெஸ்ட்ராய் பண்ணுறதுக்கு பிரிட்டிஷ்காரங்க ஆட்சி போட் ஆர்டர் போட்டிருக்காங்க. ஆனால் பிரிட்டிஷ்க்கு அப்புறமா வந்த, அதாவது பிரிட்டிஷ் இங்கே இந்தியாவை விட்டுட்டு போகும்போது வந்து அவங்களுக்கு கீழே இருந்த ஜமீன்தார்கள் இருந்த ஒரு அமைப்பு தான் இருந்தது. அதாவது அந்த ஓட்டிங் சிஸ்டமே பார்த்திங்கன்னா அந்த டேக்ஸ் பே பண்ணுறவங்களுக்கு, அந்த ஜமீன்தாரி சிஸ்டத்தில் இருந்தவங்களுக்காக தான் வந்து ஓட்டிங் ரைட்ஸே முன்னாடி இருந்தது, இந்தியா சுதந்திரம் ப பெறதுக்கு முன்னாடி.
நில உடைமையாளர்கள், அப்புறமா வியாபாரம் பண்ணுறவங்க, அவங்கக்கிட்ட தான் வந்து இந்த ஓட்டு உரிமையே வந்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து சுதந்திரம் அடையும் தருவாயில் அடைந்த பின்பு அனைத்து மக்களுக்கும் இந்த ஓட்டு உரிமை வந்து கொடுக்கப்பட்டது. ஸோ அதனால் வந்து இந்த அரசியல் பின்னணி, இந்த ஆட்சி மாற்றம் பின்னணி, இதை வந்து சக்கிலியர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நான் வந்து ஸ்கூலில் வந்து நான் டாப்பர். நான் வந்து அதாவது என்ன சொல்ல வரேன்னாக்கா, சிறு வயது முதலே நான் கிளாஸில் வந்து டாப்பராக இருப்பேன். ஓகே. அதுக்கப்புறம் வந்து இன்ஜினியரிங் படித்தேன். ஐடி துறையில் கிட்டத்தட்ட இருபத்தி மூணு வருஷமாக நான் வேலை பண்ணுறேன். என்னுடைய மச்சான் கூட இருபது வருஷத்துக்கு மேலே அவரும் வந்து ஐடி துறையில் இருக்கார். இதில் நான் பார்த்த வரைக்கும் வந்து நமக்கு ரொம்ப பெரிய நல்ல ஸ்கோப் இருக்குது ஐடி துறையில். இன்ஜினியரிங் ஃபீல்டில் வந்து சக்கிலியர்களுக்கு வந்து மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. ஓகே. ஏன்னா வந்து இந்த பாளையக்காரர்கள் ரொம்ப ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரிட்டிஷே ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. இன்ஜினியரிங்கில் வந்து உங்களுக்கு சிஸ்டமேட்டிக்கான ஒரு அப்ரோச் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதனால் வந்து இயற்கையாகவே இன்ஜினியரிங் ஃபீல்டில் வந்து சக்கிலியர்கள் உண்மையாலுமே நல்லா ஷைன் ஆகலாம். ஓகே. நான் வந்து எனக்கு அஞ்சு வருஷம் மூணு அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம் கம்ப்ளீட் ஆகி ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் இயர்ஸ்லேயே என்னை ப்ராஜெக்ட் மேனேஜராக மாற்றிட்டாங்க. ஓகே. அப்புறமா கடந்த ஒரு ஆறு ஆண்டுகளுக்கு மேலாக வந்து சாஃப்ட்வேர் டைரக்டராக ஒரு முன்னணி நிறுவனத்தில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். ஓகே. அதனால் வந்து நமக்கு இருக்கும் அறிவும் ஆற்றலும் திறமையும் அலாதியானது. ஓகே. அதனால் வந்து சக்கிலியர்கள் வந்து தங்களை வந்து மெருகூட்ட வேண்டும், படிக்க வேண்டும். படித்து அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி என்ன சொல்கிறது, உங்களுக்கு தேவையானதை வந்து you can get it. Okay. So வீடு வாங்கலாம், கார் வாங்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஓகே. ஸோ அதனால் வந்து நல்லா படிங்க. சக்கிலியர்கள் தங்களுடைய பிள்ளைகளை நல்லா படிக்க வைங்க. அவங்கள வந்து ஒரு வழிகாட்டுங்க. ஓகே. வழிகாட்டி மென்மேலும் உயர்றதுக்கான வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி விடுங்க. ஓகே. நன்றி, வணக்கம்.